எழுதிய திராவிட மொழிகள் குறித்த நூல் போலியானது என தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்திருக்கிறார். Chennai ராஜ்பவனில் நடைபெற்ற ஐயா வைகுண்டர் அவதார தின விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியிருக்கிறார். இது குறித்தான இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜோ மகேஸ்வரன், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், ஐயா வைகுண்டருடைய அவதார தின விழா தமிழ்நாட்டிலே இன்று கொண்டாடப்பட்டது. அதிலே தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று பேசுகின்ற பொழுது ஐயா வைகுண்டருடைய கனவை பிரதமர் நரேந்திர மோடி ஈடுபட்டுள்ளார் என்றெல்லாம் குறிப்பிட்டு ஐயா வைகுண்டரை அவரை புகழ்ந்து அவர் பேசி பேசினார். அதே நேரத்திலே கால்டுவெல் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூல் குறித்து அந்த நூல் ஒரு போலியான நூல். ஜி யு போப், கால்டுவெல் போன்றவர்கள் பள்ளி படிப்பை கூட முழுவதும் முடிக்காதவர்கள். மக்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றுவதற்காகவே, மதமாற்றத்திற்காகத்தான் அவர்கள் இந்தியாவிற்கு வந்தார்கள் என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த பேச்சு என்பது கால்டுவெல் குறித்த ஆளுநருடைய பேச்சு என்பது இது முதல் முறை அல்ல. கடந்த அக்டோபர் மாதம் திருச்சி கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற விழாவில் ஆளுநர் பேசுகின்ற போது கால்டுவெல் குறித்தும் இதே போல அவர் அதிக கல்வி கற்காதவர், ஒரு பிரிவினை சக்தியாகவும் நாட்டிற்கு எதிராக மதமாற்றத்தை சமய பரப்புரைக்காக மட்டும்தான் அவர் வந்தார் என்றெல்லாம் குறிப்பிட்டு பேசியது அப்பொழுது கடந்த அக்டோபர் மாதமும் கடுமையான எதிர்ப்பிற்கும் விமர்சனத்திற்கும் உள்ளாகியது. திமுகவினுடைய பொருளாளர் டி ஆர் பாலு, காங்கிரஸ் கட்சியின் தற்போது தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை உள்ளிட்டவர்களெல்லாம் கடுமையாக அதற்கு எதிர்வினையாற்றினார்கள். ஒரு வரலாறை தெரியாமல் வரலாறை திரித்து அவர் பேசுகிறார் என்றும் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தை எழுதிய கால்டுவெல் திராவிட மொழி குடும்பத்தை அவர் பதிவு செய்தார். தமிழ் மொழியிலிருந்து மலையாளம், கன்னடம் மொழிகள், துளு உள்ளிட்ட மொழிகள் எல்லாம் தோன்றின. இந்த மொழிகளுக்கு தாய் மொழியாக தமிழ் இருக்கிறது. உலகில் முதன்மையான மொழியாக தமிழ் இருக்கிறது. சமஸ்கிருதத்தை அதற்கு பின்பாக வந்ததெல்லாம் என்று அவருடைய ஆய்வு நூலிலே திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்கிற அந்த நூலிலே கால்டுவெல் பதிவு செய்தார். இந்த அவருடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அந்த நூல் தான் மொழி ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்று சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஆவணமாக மொழியியல் வல்லுநர்களால் திராவிட இயக்கத்தினால் பெரிதும் போற்றப்படுகிறது. அந்த நூலையே போலியானது என்று கூறியும் அவர் சரியாக ஆய்வுகளை மேற்கொள்ளாதவர், படிக்காதவர் என்றெல்லாம் மீண்டும் மீண்டும் ஆளுநர் குறிப்பிட்டு சொல்வது என்பது ஒரு பெரும் மீண்டும் ஒரு சர்ச்சையை, அது கடந்த அக்டோபர் மாதம் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. ஆனால் மீண்டும் சில மாத இடைவெளியிலே மீண்டும் கால்டுவெல் குறித்து பேசியிருப்பது மேலும் சர்ச்சையை உருவாக்கும் வகையில் அமைந்திருப்பதாகவே பலரும் குறிப்பிடுகிறார்கள். கால்டுவெல் எழுதிய அந்த திராவிட மொழிகள் குறித்த நூல் வந்து போலியானது என்று அவர் குறிப்பிட்டிருக்கார். அயர்லாந்திலே பிறந்த கால்டுவெல் சமய பணியை ஆற்றுவதற்காகத்தான் திருநெல்வேலியிலே இடையன்குடி பகுதியிலே அவர் வருகிறார். அங்கு விவிலியத்தை தமிழிலே மொழிபெயர்ப்பதற்காக பணிகளில் ஈடுபடுகிறார். தமிழை கற்றுக்கொள்கிறார். தமிழை கற்று தமிழ் இலக்கியங்களை அவர் அப்பொழுது கற்றுக்கொள்கிறார். தமிழுடைய இலக்கணங்கள் இருக்கிற சிறப்புகளை அவர் சிலாகித்து தொடர்ந்து தமிழ் மொழி சார்ந்த கருத்துக்களை அவர் தொடர்பு செயலாளர் திரு வைகை செல்வன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கால்டுவெல் எழுதிய அந்த நூல் போலியானது, சரியாக பள்ளி படிப்பு கூட தாண்டா தாண்டாத தமிழ்நாடு ஆளுநர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். ஏற்கனவே கடந்த அக்டோபர் மாதமும் அவர் குறித்து இந்த திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் குறித்தும் பேசியிருக்கிறார். இன்றைய தினமும் கால்டுவெலுடைய நூல்கள் போலியானவை என்று ஆளுநர் குறிப்பிட்டிருக்கிறார். தங்களுடைய பார்வை.
மேதக ஆளுநர் அவர்கள் யாரோ வேண்டுமென்றே எழுதி கொடுத்ததை ஒப்பித்திருக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய ஒப்பிலக்கணத்தினை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல் அவர்கள். ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் கிறிஸ்துவ சமய பரப்பாளராக இருந்தாலும் கூட வட்டார மொழியில் கற்பிப்பதற்காக தமிழை கற்றார் என்பதுதான் கடந்த கால வரலாறு. அதாவது தென்னிந்திய மொழிகளுக்கான ஒப்பிலக்கண நூலொன்றை எழுதி வைத்தார். அவருடைய நூலில் பழைய ஏற்பாட்டில் எபிரேயத்திலும் பழங்காலத்தில் உள்ள கிரேக்கத்திலும் தொலமியிலும் குறிப்பிட்டுள்ள இடங்களில் கூட திராவிட சொற்கள் இருப்பதாக அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஆராய்ச்சியினுடைய முடிவிலே தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆக பழைய ஏற்பாடுகளுடைய எபிரேயத்திலும் பழங்கிரேக்கத்திலும் தொலாமியிலும் குறிப்பிட்டிருக்கிற அளவிற்கு அவர் ஆராய்ந்திருக்கிற அறிவார்ந்தவராக இருப்பது பள்ளிக்கூடத்தை கூட தாண்டாதவர் என்று மேதக ஆளுநர் சொல்வது வியப்பாக இருக்கிறது. அதாவது வந்து அனுபவ கல்வி, பட்டறிவு, பகுத்தறிவு என்பதையெல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய திராவிட மொழிகளுடைய தனித்துவத்தை அவர் நிரூபித்திருக்கிறார். திராவிட மொழி குடும்பத்தின் தாய்மொழியாக இருக்கிற மொழிதான் தமிழ் மொழி. இருபத்தி ஏழு மொழிகள், இருபத்தி ஏழு மொழிகள் தென் திராவிட மொழி, வட திராவிட, நடு திராவிட
இருக்காரு.
இருந்தார். அவற்றுடைய தாய்மொழியாக இருக்கிறது தமிழ் மொழிதான் என்பதை ஆராய்ச்சியினுடைய விடையிலே பல அறிஞர்கள், மொழியியல் நிபுணர்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலத்தான் ஜி போப் அவர்கள் கல்லறையிலே நான் ஒரு தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறேன் எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்ட தமிழ் ஆய்வாளர்களும் உணர்வுள்ளவர்களும் தமிழை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்லிருப்பதை இவர்களை பொறுத்து கொள்ள முடியவில்லை, சகித்துக் கொள்ள முடியவில்லை என்கிற காரணத்தினால் இன்று ஒரு புதிய கதையை விடுகிறார்கள். அது தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு திமுகவுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் வணக்கம். அவருடைய இணைப்பு மீண்டும் கிடைப்பதை நாம் காத்திருப்போம். தொடர்ந்து கால்டுவெல் அவர்களுடைய ஒப்பிலக்கணம் என்பது மொழியியல் ஆய்வு ஆய்வாளர்களுக்கு ஒரு பெரும் மிகப்பெரிய ஆதார புத்தகமாகவே அமைந்தது என்று சொல்லலாம். அயர்லாந்திலிருந்து இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு நெல்லையிலே இடையன்குடி பகுதியிலே இளைஞராக, ஒரு இருபத்தி நான்கு வயது இளைஞராக அவர் தமிழ் இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் படித்து அதிலே கற்று தேர்ந்து பல்வேறு மொழிகள் குறித்த ஆய்வுகளையும் மேற்கொண்டார். சொற்கள் கிரேக்கம் உள்ளிட்ட மொழிகளிலும் நிரவி இருக்கிறது. தமிழ்தான் முதன்மையான முதல் மொழி என்கிற கருத்தை அவர் பல்வேறு தரவுகளின் அடிப்படையே, ஆய்வுகளின் அடிப்படையிலே நிறுவியவர். அவருடைய அந்த மொழியியல் ஆய்வு என்பதுதான் ஒரு பெரும், இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்பதுதான் ஒரு பெரும் மூல நூலாகவும் பல ஆய்வுகளுக்கு மீண்டும் திமுகவுடைய அமைப்பு செயலாளர் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், ஜி போப், கால்டுவெல் போன்றவர்களாம் பள்ளி படிப்பை கூட தாண்டாதவர்கள்.
சொல்லுங்க சார்.
கால்டுவெல் எழுதிய திராவிட மொழிகள் என்பது போலியானது என்று தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். தங்கள் பார்வை?
அதாவது ஆர் என் ரவிக்கு எல்லை மீறிய ஆணவம் பிடித்து விட்டது. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழறிஞர்களை எல்லாம் விமர்சிப்பதே தன்னுடைய தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த கேள்வி, திருவள்ளுவர் கூட படிக்காதவர் என்று சொன்னார்னு சொல்லுவார். ஆக இவர் எங்கே படித்தார்? இவருடைய சர்டிபிகேட், ஒரிஜினல் சர்டிபிகேட் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வெரிஃபை பண்ண வேண்டிய நிலைக்கு வந்துவிடும். இந்த நாவடக்கம் தேவை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுநர் என்ற அந்த அடக்கத்தோடு தமிழை பற்றியோ தமிழ் அறிஞர்களை பற்றியோ விமர்சிப்பதற்கு முன்னால் we should think twice before you comments upon the Tamil scholars. ஆக இது புரியும்னு நினைக்கிறேன். நான் இங்கிலீஷ்ல சொல்றேன், அதனால அவருக்கு புரியும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பிக் கொண்டு, காரணம் நாங்கள் அவரை அவரை தாக்கி பேசுவோம், அதை பற்றி விமர்சனம் பண்ண நினைக்கிறாரு. அவர் சட்டமன்ற இவர் டோட்டலி இக்னோர், அவரை வந்து உதாசீனப்படுத்துவோம். காரணம், தேர்தல் நேரத்தில் எங்களுடைய கவனத்தை வேறு பக்கம் திருப்புவதற்காக குள்ளநெறித்தனமாக ஆளுநர் பிஜேபியினுடைய தூண்டுதலின் பேரில் செயல்படுகிறார். அவர் எலெக்ஷனுக்கு பிறகு பார்த்துக் கொள்வோம்.
திரு கால்டுவெல் குறித்து ஆளுநர் அவர்கள் குறிப்பிடுவது இது முதல் முறை அல்ல. கடந்த அக்டோபர் மாதமும் திருச்சியில் நடைபெற்ற ஒரு கல்லூரி கல்வி நிறுவனத்தினுடைய விழா இதே போன்ற ஒரு கல்வி குறித்து குறிப்பிட்டார். அப்போதும் கடுமையான விமர்சனங்களும் கண்டனங்களும் இருந்தன.
நாங்க வம்பு வம்பு சண்டைக்கு வர்றாரு.
மீண்டும் பேசியிருக்கிறார்.
எங்களுக்கு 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 நிறைய வேலைகள் இருக்குது. அவர் வம்பு சண்டைக்கு வர்றாரு. அதையெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகு அவருக்கு உரிய வகையில பதில் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். திசை திருப்பு முயற்சியில் ஈடுபடுகிறார். கவனத்தை வேறு பக்கம் திருப்ப நாங்கள் விரும்பவில்லை. தமிழ்நாட்டு மக்களை ஒரு கவர்னர்னு ஒருத்தர் இருக்கிறதாக கருத்துல. அடுத்த கட்டம் தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு பிறகு அவர் பார்ப்போம் கவர்னராக இருக்காரா இல்லையா.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. ஆளுநருடைய அந்த கருத்து என்பது வேண்டுமென்றே ஒரு பேசு பொருளாக ஆக வேண்டும், விவாத பொருளாக அவர் பேசியிருப்பதாக திமுகவுடைய அமைப்பு செயலாளர் தெரிவிக்கிறார். அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகைச்செல்வன் சொல்கின்ற பொழுதும் தமிழ் அறிஞர்கள் குறித்து இப்படி தேவையற்ற குறைத்து மதிப்பிட்டு அவர்களுடைய தமிழ் மொழிக்கு அவர் செய்த ஆற்றிய பங்கின் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக இது போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கலாம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். ஆளுநருடைய கருத்து இது முதல் முறையும் அல்ல, இரண்டாவது முறையாக கால்டுவெல் குறித்து குறிப்பிட்டிருக்கிறது. தமிழ் அறிஞர்கள் அரசியல் தலைவர்கள் மத்தியில் மீண்டும் ஒரு அதிருப்தியையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் இது குறித்து என்ன தலைவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்பதை அடுத்தடுத்த தொகுப்புகளில் பார்க்கலாம். பத்மநாபன், இனி மற்ற செய்திகள் உங்களிடம்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.